திருத்தந்தை பிரான்சிஸ் பத்து சிறப்புகள். ஒன்று, தீர்மானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கார்மேல் அன்னை திருவிழா துவங்கி இனி தொலைக்காட்சி பார்ப்பதில்லை என்கின்ற தீர்மானத்தை இன்றும் கடைபிடித்து வருகின்றார். இரண்டு, அடக்கம். பேதுருவின் பேராலயத்தில் அடக்கம் செய்வதற்கு பதிலாக மரியன்னை பேராலயத்தில் தன்னை அடக்கம் செய்யும்படியாக தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மூன்று, பணி ஓய்வு. தனது உடல் செயல்பட மறுக்கும் போது தனது பணியிலிருந்து தான் விலகுவதாக பணி விலகும் கடிதத்தை வழங்கியுள்ளார். நான்கு, சேசு சபை. திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் சேசு சபை குருவானவர். ஐந்து, இரக்கம். இரவு வேளையில் அடையாளத்தை மறைத்துக் கொண்டு சாலையோரங்களில் பட்டினியோடு பசித்திருப்போருக்கு உணவளிப்பார். ஆறு, வாசிப்பு. தூங்குவதற்கு முன் இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை புத்தகம் வாசிப்பதை கடைபிடிக்கின்றார். ஏழு, ஓய்வு. பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஓய்வெடுக்கின்றார். ஆறு மணி நேர ஓய்வு. எட்டு, நகைச்சுவை. நகைச்சுவையாக பேசவும் நகைச்சுவையை புரிந்து கொள்ளவும் புனித பிலிப்பு நேரியிடம் மன்றாடுகின்றார். ஒன்பது, ஜெபம். காகிதத்தில் விண்ணப்பத்தை எழுதி தூங்கும் யோசேப்பு வழியாக ஜெபிக்கின்றார். பத்து, திருத்தந்தை பிரான்சிஸிடம் உங்கள் மனம் கவர்ந்த சிறப்பை பதிவிடுங்கள். நன்றி.